அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். என்னுடைய காணொளிகள் பலவற்றில் நம்ம சமூகத்தில் இருக்கிற குறைபாடுகள் பெரும்பான்மையாக நிவர்த்தி செய்கிற மாதிரி, நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குற மாதிரியான கருத்துகள், அதுவும் மைய கருத்துகள், இன்னொன்று மருத்துவ சம்மந்தமாக இருக்கட்டும், அல்லது பொறியியல் சம்மந்தமாக இருக்கட்டும், அல்லது கலை மற்றும் அறிவியலாக இருக்கட்டும், இந்த இதில் பெரும்பாலும் சொல்லிட்டேன். ஆனால் இந்த காணொலியில் நான் குறிப்பாக சொல்ல போகிறது மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டது தான். மருத்துவத்துறையில் எனக்கு தெரிஞ்சு எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு மைய கருத்து அல்லது மைய தத்துவம், அதை நான் பெரும்பான்மையாக சொல்லிட்டேன். ஏன்னா எங்கெங்கே என்னென்ன பிரச்சனையை தீர்த்தா என்னென்ன தீர்வை கொண்டு வந்தால் அதை ஒட்டுமொத்த பிரச்சனையும் முடிவுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு மைய கருத்தையெல்லாம் சொல்லிட்டேன். எனக்கு அந்த விஷயத்தில் என்னுடைய தத்துவங்களுக்கு மைய கருத்துகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நம்ம தமிழக மாநில அரசு, அதுவும் எடப்பாடி தலைமையிலான அரசாக இருக்கட்டும், இல்லை மற்றும் உங்கள் ஸ்டாலின் தலைமையிலான அரசாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க நல்ல விதமாக சரியான நேரங்களெல்லாம் நான் சொன்ன கருத்துக்களை நான் நிறைய இடங்கள்ல செயல்கள் ஒரு சட்டமாகவோ அல்லது ஒரு திட்டமாகவோ அதை செயல்படுத்தி இன்றைக்கி நம்ம சமூகத்தை வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல வழி, ஒரு என்ன சொல்கிறதுன்னா பிரச்சனையே இல்லாத ஒரு மைய புள்ளியை நோக்கி செல்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அது நான் எந்த அரசுன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. ஏன்னா இருதரப்பு அரசுமே நல்லா பாடுபட்டிருக்காங்க. அதோட மத்திய அரசுமே அதில் நல்ல ஒரு முனைப்பு காட்டியிருக்கிறாங்க, நல்ல ஒரு ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. அதோட இந்த காணொலியிலையும் இன்னும் சில விஷயங்கள், ஒரு மேலோட்டமான விஷயங்கள், அதை செயல்படுத்தினா அல்லது அமல்படுத்தினா கண்டிப்பாக நம்ம நாட்டில் நாம் அனுபவிக்கிற இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் போய் சேரும் அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. அதை சொல்கிறதுக்காக தான், பகிர்ந்து கொள்றதுக்காக தான் இந்த காணொலி நான் வந்து பதிவிடுறேன். அது என்னன்னு பார்த்துட்டோம்னா, முதல் விஷயம், மருத்துவர்களுமே உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் அல்லது கல்லூரியில் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த ஆசிரியர் அல்லது விரிவுரையாளர் அல்லது வேறு என்ன சொல்கிறதுன்னா துணை பேராசிரியர், பேராசிரியர், இந்த மாதிரி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும்னா எல்லா விஷயங்களும் அவங்க தெரிஞ்சிருக்கணும்னு மாணவர்கள் நினைப்பாங்க. அதுபோல தான் மருத்துவத்துறையில் பணிபுரியும் செவிலியர்களாக இருக்கட்டும், அல்லது மருத்துவர்களாக இருக்கட்டும், அல்லது பயிற்சி பெறும் எதிர்கால மருத்துவர்களாக இருக்கட்டும், அது அவங்க என்ன பண்ணணும்னா உடல் ஆரோக்கியத்தை அவங்க முதல்ல பேணி காக்கணும். அவங்களுடைய உடலை அவங்களுடைய ஆரோக்கியத்தினுடைய சதவீதத்தினுடைய அளவை உயர்த்தி அவங்க நோய் நொடி இல்லாமல் இருந்தால் தான் நோயாளிகள் வரும்போது அவங்கள முழுமையாக நம்புவாங்க. அவங்களே ஏதாவது மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டு உடலில் வியாதி வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்களுக்குமே அந்த மருத்துவத்துக்கு மேலே ஒரு ஆர்வம் இல்லாமல் போயிடும். அவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 நாளைக்கு மருந்து மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க, அதை போய் சாப்பிடுங்க, காலையில் ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பிட்ட பின்னு சாப்பிடுவதற்கு முன்பு அப்படின்லாம் எழுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அல்லது அவங்க நோயாளிகளை இது என்ன சொல்கிறதுனா அவங்களுடைய நோயினுடைய இது தீவிரத்தை இன்னொன்று அறிகுறிகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு சந்தேக கண்ணோட பார்ப்பாங்க. அந்த சந்தேக கண் வரும்போது என்ன ஆகும்னா அவங்க கொடுக்குற மாத்திரை மருந்துகளை நம்ம எந்நேரம் வேணாலும் எடுத்து சாப்பிடலாம், நம்ம சௌகரியத்துக்கு எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இன்னும் சமூகத்தில் இருக்குது. அது மாறணும். ஏன்னா மருத்துவர்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்களாம் மக்கள்கிட்ட பேசணும். பேசி என்னென்னா உண்மையான ஆரோக்கியத்தை நம்ம கடைப்பிடிக்கிறது எப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை அவங்களுக்கு இன்னுமே ஏற்படுத்தணும். அது பொறுத்த வரைக்கும் நம்ம அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது தன்னிச்சையாகவே இயற்கையாகவே சுருங்கி விரியக்கூடியது. அந்த உடலை ஒல்லியாகவே வைக்கிறதுக்காக சாப்பாட்டை குறைக்கிறது, சத்தான ஆகாரங்களை எடுக்காமல் வாழ்க்கையோடைய அன்றாட நாட்களை கடத்துறது, இது மருத்துவர்கள்கிட்டேருந்து வர ஒரு கெட்ட பழக்கம்தான். ஏன்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்ம உடம்புல என்னன்னா சத்து பொருள் போயிட்டு உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய அசத்துவ பொருட்களை, அசத்துவ பொருட்கள்னால் தேவையற்ற பொருட்களோடு ஒட்டி அதுக்கப்புறம் அது நம்ம உடம்புல நம்ம சொல்கிற மாதிரி அந்த வியர்வை, அப்புறம் என்ன சொல்கிறதுனா உமிழ்நீர், அப்புறம் இன்னும் மலமூத்திரம், அப்புறம் ரோமங்கள், நகங்கள், இந்த மாதிரியான பொருட்கள் மூலமாக வெளியேறுவதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது உடலை நாம் ஏன் நம்மளாக ஏன் ஒரு நிலையில் வைக்கிறதுக்காக தேவையற்ற முயற்சிகளை மேற்கொள்ளணும்? அப்படி தேவையற்ற முயற்சிகளை தான் ஜிம்முக்கு போகிறதுமே வந்து ஒரு தேவையில்லாத வேலை தான். நீங்கள் உடலுக்கு ஆரோக்கியமான உணவுப் பொருள் கொடுங்க. அந்த ஆரோக்கியமான உணவுப் பொருள் உங்களுடைய உடல் எப்படி இருக்குங்கிறது தீர்மானம் பண்ணிக்கும். அதை மருத்துவர்கள் என்ன சொல்கிறதுன்னா ஒரு மற்றவர்களை ஈர்க்கும் விதமாக உடல் கட்டமைப்பை, உடல் அமைப்பை வைத்து கொள்வதற்காக அவங்க இந்த டயட்டு, அப்புறம் ஜிம்முக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதெல்லாம், அது ஜிம்முக்கு போகிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு செயற்கையான ஒரு விஷயம். உங்களுக்கு மருத்துவர்களுக்கு ஏதாவது உடலை ஒரு நிலையில் ஒரு அளவில் வச்சுக்கணுன்னு விருப்பம் இருந்ததுன்னா வாங்க, எவ்வளோ ஹார்ட்வேர் கம்பெனிஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் ஒர்க் ஷாப் இருக்குது, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அங்கே வந்து வேலை செய்யுங்க. உங்களுடைய உடம்பு ஒரு நிலையில் நல்லா ஒல்லியாகவே, நல்லா எப்படி சொல்கிறதுனா பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும். நீங்கள் ஏன் தேவையில்லாமல் போயிட்டு தேவையில்லாத ஒரு விஷயங்களை கடைபிடிச்சி நீங்கள் முதல்ல நீங்கள் ஏன் உடம்பை கெடுத்துக்கிறீங்க? அப்புறம் உங்களை பார்த்து என்ன பண்ணுவாங்க, நோயாளிகள் அவங்க மேற்கொள்ள வேண்டிய ஒரு சிகிச்சை முறைகளை மேற்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா முன்னுதாரணமாக இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான மருத்துவர்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா மருத்துவர்கள் பேச்சையும் மக்கள் கேட்க மாட்டாங்க. இன்னொன்று, நம்ம அந்த மேற்கு ஐரோப்பிய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த ஜிம்மில் நம்ம போய் உடம்ப கட்டமைப்பாக வைக்கிறது, அப்புறம் சாப்பிடாம இருக்கிறது, அப்புறம் என்ன சொல்கிறதுனா குறைவாக சாப்பிட்றது, நம்ம கலோரிஸ் நான் வந்து இவ்வளோ தான் எடுத்துக்குவேன், அவ்வளோ தான் எடுத்துக்குவேன், அப்புறம் காய் எடுத்துக்குவேன், அந்த மாதிரி செய்கிறதுனால என்ன ஆகும்னா மக்களும் வந்து அதை பார்த்து அவங்க தானாகவே வந்து தங்களுடைய உடம்புல ஏற்படக்கூடிய அறிகுறி மற்ற இதெல்லாம் வச்சுட்டு அவங்களாவே வந்து ஒரு சிகிச்சைகளை அவங்க உடம்புக்கு அவங்களே கொடுத்துக்குவாங்க. இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள்லாம் நிறைய பரவி கிடக்குது. அந்த கெட்ட பழக்கங்கள்லாம் சரியாகணும்னா சரியான ஒரு என்ன சொல்கிற உணவு முறைகளையும் உடல் ஆரோக்கிய கட்டமைப்புகளையும் அவங்க மேம்படுத்தணும். அடுத்ததாக இப்போ ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி எங்கள் நாமக்கல், நான் என்னுடைய சொந்த ஊரான நாமக்கல்லில் தான் நான் இப்போ பணிபுரிஞ்சிட்ருக்கிறேன். ஆனால் அங்கே நான் பணிபுரிகிற இடத்துக்கு பக்கத்துலேயே தான் புதிய பேருந்து நிலையம் வந்திருக்குது. அந்த பேருந்து நிலையத்தை சமீபமாக ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் நான் போயிட்டு சுற்றி பார்த்தேன். நல்லா அருமையாக கட்டியிருக்கிறாங்க. நல்லா அருமையாக கட்டியிருக்கிறது மட்டும் இல்லை, நல்ல ஒரு கட்டமைப்பில் அந்த பேருந்து நிலையம் இருக்குது. அதே சமயம் பார்த்துட்டோம்னா நாளுக்கு நாள் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த உணவகங்கள் தேவைக்கு அதிகமான உணவகங்களை ஏன்னா வேலைவாய்ப்பு இல்லாத காரணத்தினால அந்த உணவகங்கள் அப்படிங்கிறதும் இங்கே நிறைய இடத்துல முளைச்சிட்டே வருது. அதே மாதிரி அந்த உணவகங்களில் அவங்க சமைக்கிற உணவு என்றைக்குமே வீண் போகக்கூடாது. பேருந்தில் பயணிக்கிறவங்களும் உணவு இல்லாமல் உணவு இல்லாமல் உணவு சாப்பிடாம பயணிக்க கூடாது. அப்போ இந்த பேருந்துகளில் பயணிக்கக்கூடியவங்க, அதுவும் குறிப்பாக ஒரு மாநகராட்சி அல்லது ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகிறவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம அதாவது இங்கே தமிழ்நாட்டில் மாநில அரசாக இருக்கட்டும் அல்லது நம்ம இந்தியா முழுக்க இருக்கிற மாநில அரசாக இருக்கட்டும், அது என்ன பண்ணணும்னா இந்த பேருந்தில் இருந்தே உணவு வந்து அந்த ஆர்டர் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற மாதிரி அதை முன்பதிவு, உணவு முன்பதிவு பண்ணிக்கிற மாதிரியான வசதிகளை ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தும் போது என்ன ஆகும்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட பேருந்தில் போகிறாங்கன்னா அந்த குறிப்பிட்ட பேருந்து ஒரு குறிப்பிட்ட உணவகத்தில் போய் ஒரு 10 நிமிஷம், 10 நிமிடங்கள் அல்லது 15 நிமிடங்கள் நிற்கும்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அல்லது ஒரு 20 அரை மணி நேரம் வரைக்கும் நிற்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேருந்தில் அந்த ஓட்டுநரும் அப்புறம் நடத்துனரும் வேகமாக ஓடி போய் அவங்க சாப்பிட்டு வேகமாக வந்துடுவாங்க. ஆனால் பயணிக்கக்கூடிய பயணிகள் அவங்களால வேகமாக அவங்க சாப்பிட்ற வேகத்துக்கு இவங்களால சாப்பிட முடியுமான்னு பார்த்தா சந்தேகங்கள் கேள்விகள் நிறையா எழும்புது. இன்னொன்று, அவங்க பயணிகள் என்ன பண்ணணும்னா, அவங்க ஓட்டுநர்கள்கிட்டயோ இல்லை அல்லது நடத்துனர்கள்கிட்டயோ சொல்லி அந்த நிறுத்தக்கூடிய உணவகங்களில் அதாவது இடைநிலை நிறுத்தம் உணவுக்காக உணவகங்களில். இப்போ அந்த உணவகங்களில் என்ன பண்ணணும்னா, ஒரு பார்சல்னு சொல்லக்கூடிய பொட்டலம் கட்டி எடுத்துக்கிற மாதிரியான வசதிகளை கொண்டு வரணும். ஏன்னா அவங்க பயணிகள் அந்த பொட்டலம் வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா பேருந்தில் பயணம் செய்ய செய்ய அவங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நடத்துனர் மற்றும் யாருனாலும் ஓட்டுநர்னாலும் அந்த மாதிரி பண்ணிக்க முடியாது. அப்போ என்ன ஆகும்னா, அப்போ ஒரு பேருந்தில், ஏன்னா ரயிலை விட நமக்கு அதிக நேரம் பயணத்தில் எடுக்கக்கூடிய ஒரு வாகனம் தான் இந்த பேருந்து. அப்போ இந்த பேருந்தை நம்ம இன்னும் இன்னும் என்ன சொல்கிறதுனா, இன்னும் மேன்மேலும் கட்டமைக்கணும். அதே மாதிரி எல்லா உணவகங்களையும் ஒன்றிணைக்கணும். அதுவும் எங்கே இருக்கிற உணவகங்கள்னால், நம்ம நான் சொல்கிறது தமிழ்நாட்டில் ஆரம்பித்து உலகம் முழுக்க எங்கே பயணம் பண்ணாலும் இந்த மாதிரி உணவகங்களில் பதிவு பண்ணி முன்பதிவு பண்ணி நம்ம அதை அந்த பார்சலை, அந்த பொட்டலம்னு சொல்லக்கூடிய பார்சலை நம்ம வாங்கிக்கிற மாதிரி அதை நம்ம முன்பதிவு பண்ணுறதுக்கான ஒரே செயலியாக நம்ம கொண்டு வந்துடணும். அந்த ஒரே செயலியாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, நம்ம எங்கே பயணம் பண்ணாலும், ஒன்று நம்ம பேருந்தில் பயணிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது நம்மளாக நம்மளுடைய சொந்த வாகனங்களை பயணிக்கக்கூடியதாக இருக்கட்டும், அல்லது வேறு என்ன சொல்கிறதுன்னா இன்னும் வெளியில் சுற்றுலா செல்லும்போது வேறு தனியார் பேருந்தாக இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி பேருந்துகளில் செல்கிறதா இருக்கட்டும், அந்த நேரத்துக்கு கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்டாகணும். அதுவும் குறிப்பாக ஆண்களுக்கு 25 வரைக்கும் வயது வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்குது. பெண்களுக்கு 21, 20, ஆமாம், 21, 24 வரைக்கும் இருக்கும். அதே ஆண்களுக்குன்னா ஒரு 25லேருந்து 28 வயது வரைக்கும் அந்த உடல் வளர்ச்சி இருக்கும். அப்போ அந்த உடல் வளர்ச்சியில் அவங்க சாப்பிடாம இருக்கக்கூடாது. உணவு எங்கேனாலும் அவங்க பசி எடுக்கும்போது, பசி எடுக்கிற நேரத்தில் கண்டிப்பாக பயணத்தில் இருக்கும்போது சாப்பிட்டாகணும். அதே மாதிரி இப்போ உடல் வளர்ச்சி இருக்கிற வரைக்கும் யாரும் பணம் இல்லை, என் கையில் காசு இல்லை, ஆனால் பிற்காலத்தில் நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணணுன்னா, அவங்க எங்கே வேணாலும் உணவு முதல்ல உட்கொண்டுறணும். அவங்களுடைய சூழ்நிலை, ஏன்னா எங்கே வேணாலும் அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா, நமக்கு என்ன ஆகும்னா, இந்த பசியினால், பசி பட்டினியால் ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, நரம்பு பிரச்சனை அப்படிங்கிறது என்ன ஆகும்னா, காலப்போக்கில் மிக மிக குறைவில் இதாகி இறங்கி போய் அதுக்கு என்ன ஆகும்னா, அது ஒரு குறை, அந்த ஒரு குறை வந்து இல்லாமலே போயிடும். பசி பட்டினிங்கிறது இன்னமும் இருக்க தான் செய்யுது. பசி பட்டினியை நம்மளால் மக்கள் எல்லா பசி பட்டினியில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் நம்ம கொண்டு போய் உணவு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா, நம்ம என்ன ஆகும்னா, அதுவுமே ஒரு விதமான ஒரு எதிர்மறையான பின்னூட்டங்களை நமக்கு ஏற்படுத்துது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை என்னென்னா, உடல் வளர்ச்சி இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், அவங்க எங்கேயா இருக்கட்டும். ஏன்னா இந்த மைய கருத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது என்னென்னு சொல்லியிருக்கிறேன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த ஆதார் கார்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கைரேகையை வச்சு பசி எடுக்கும்போது, அதுவும் குறிப்பாக குழந்தைகளுடைய நிலையில் நான் சொல்லியிருக்கிறேன். குழந்தையோட நிலையில் ஒரு மனிதன் இருக்கும்போது அவங்க ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் எங்கே வேணாலும் அவங்களுடைய, அதாவது ஒரு வேளை காணாமல் போனாவோ இல்லை வெளியில் எங்கேயாவது சாப்பிட்றதுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாங்கனாவோ என்னன்னா அவங்க ஆதார், அவங்களுடைய கைரேகை ஆதார வச்சு அங்கே உணவு சாப்பிட்டுக்கலாம். அதனுடைய கட்டணத்தை அவங்க தாய் தந்தையினர் கட்டிடணும். அதுவும் என்னென்னா, ஏன்னா இப்போ பார்த்துட்டோம்னா தவறுதலாவோ அல்லது வேறு ஏதாவது வேலை நிமித்தமாகவும் வேறு இடங்களுக்கு பயணம் செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் காரணங்களை காட்டி யாரும் சாப்பிடாம இருக்கக்கூடாது. ஏன்னா பசி பட்டினியை போக்குறதுக்கான வழிக்காக நான் இதை சொல்கிறேன். தயவுசெய்து இதை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக அமல்படுத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அமல்படுத்துங்க. அதே மாதிரி உணவு எடுத்துக்கிறவங்களும் இந்த சலுகையை, இந்த ஒரு வாய்ப்பை, இந்த ஒரு திட்டத்தை பயன்படுத்தி உணவை எடுத்துக்கிறவங்களும் என்ன பண்ணணும்னா, அவங்களும் இது சரியான முறையில் எடுத்துக்கணும். சரியான ஒரு சட்டம் மூலமாகவோ அல்லது ஒரு திட்டம் மூலமாகவோ, சலுகை மூலம், சலுகைன்னு சொல்லக்கூடாது, ஒரு திட்டமாக தான் இருக்கணும். ஏன்னா சலுகைன்னு நம்ம பார்த்துட்டோம்னா குறிப்பிட்ட நபர்களுக்கு அல்லது மனிதர்கள் மட்டும் கொடுக்குறது தான் சலுகை. ஆனால் இது பசி பட்டினியை போக்குறதுக்காக எல்லா தரப்பு மக்களுக்கும் நம்ம கொண்டு வர்றது. அந்த கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா, நமக்கு இதில் சில அதாவது திட்டங்களை நம்ம அமல்படுத்துறதுல எந்த விதமான ஒரு குறிப்பிட்ட ஒரு வரம்பு மட்டும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை அமல்படுத்துகிறோம். அப்படி அமல்படுத்தும் போது முதல்ல மக்களுக்கு சொல்லிடணும். மக்களுக்கு சொல்லிவிட்டு இந்த மாதிரின்னு ஒரு திட்டம் வரப்போகுதுன்னு முதல்ல சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் மக்கள் அதை பற்றி எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கருத்து கணிப்பு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை நடைமுறைக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தால் கண்டிப்பாக உலகம் முழுக்க இருக்கிற மனிதர்களுக்கு ஒரு பசி பட்டினி அப்படிங்கிற பிரச்சனையே வராது. அப்படி இருக்கும். அது குறிப்பாக என்ன பண்ணணும்னா, இது திருமணம் ஆகாத மக்களுக்கு மட்டுமே கொண்டு வரணும். ஏன்னா திருமணம் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவான ஒரு சமூகம் இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு நமக்கு ஏற்பட்டுருது. அது இது யாருக்குன்னா தனிப்பட்ட நபருக்காக தான் இருக்கணும். அது மாதிரி அந்த தனிப்பட்ட நபர் எங்கே போய் அவங்க வந்து சாப்பிட்றதுனாலும் இதெல்லாம் பே லேட்டர் அப்படிங்கிற மாதிரி கூட, அதாவது தாமதமாக கூட அதுக்கு காசு கட்டிக்கலாம். ஏன்னா உடல் வளர்ச்சி இருக்கும்போது நம்ம உணவு எடுக்காத ஒரு நிலையில் தான் என்ன வருதுன்னு பார்த்துட்டோம்னா பசி பட்டினி பஞ்சம் அப்படிங்கிறதே வருது. இது நல்லா நீங்கள் வேணால் யார் வேணாலும் இந்த தகவலை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். உடல் வளர்ச்சி, ஒரு மனிதன் பிறந்ததுலேருந்து அவனுடைய உடல் வளர்ச்சி முடிகிற வரைக்கும் அவனுக்கு உணவு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தான் அது என்ன ஆகுதுன்னா இயற்கையாகவே பசி பட்டினி பஞ்சத்தை உருவாகுது. அதுவே அவனுடைய உடல் வளர்ச்சி இருக்கும்போது அவனுக்கு கொடுக்குற அந்த உணவு என்ன ஆகுதுன்னா அவனை உடம்பை காப்பாற்றி அப்புறம் எதிர்காலத்தில் அவனை உழைக்க வைக்கிது, எந்த நோய் நொடி இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. அப்போ என்னென்னா நான் இதில் ஒரு தெளிவான ஒரு முற்றுப்புள்ளி மையப்புள்ளிக்கு வந்துடணும் நம்ம. அப்போ இது உலகம் முழுக்க ஏற்படுத்தணும். பயணம் செய்யும்போது பசி பட்டினியோடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி உடல் வளர்ச்சி இருக்கும்போதும் வந்து உணவு கிடைக்காம போயிடக்கூடாது. இந்த மாதிரி இன்னொன்று ஆரோக்கியமான உணவாகவும் இருக்கணும் அப்படின்னு நான் அந்த காணொலியில் நான் கேட்டுக்கிறேன். அடுத்தபடியாக பார்த்துட்டோம்னா மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மனநோய் என்ன அப்படின்னா, நம்ம கையிலிருந்து காசு செலவாகுதே, அந்த செலவுக்கு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா ஆரோக்கியமான உணவை வாங்கி சாப்பிட்றதுல ஒரு தயக்கம் காமிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் தயக்கம் காட்டக்கூடாது. அந்த தயக்கம் இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு பெற்றோர் சமூகத்தில் இருக்கிறவங்களும் அதுவும் அடித்தட்டு மக்கள்னு சொல்லக்கூடிய சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கும் என்ன ஆகுதுன்னா, அவங்க குழந்தைகளுக்கு உணவு வாங்கி கொடுக்கறதுலையும் அந்த தயக்கம் வந்து சேர்ந்துடுது. அப்போ என்னென்னா அவங்கள பணங்கிறது திரும்ப திரும்ப நம்மளால் சம்பாரிச்சிக்க கூடியது. அடுத்தபடியாக அந்த பணத்தை நம்ம நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை அவங்களுக்கு மக்களுக்கு ஏற்படுத்தணும். அப்படி பணம் அப்படிங்கிறது தட்டுப்பாடில் இருக்குது, பணம் செலவு பண்ணுறதுல அவங்க அன்றாடங்காட்சியாக இருக்காங்க, குறைஞ்ச சம்பளம் வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குறைஞ்ச சம்பளம் வாங்கக்கூடிய மக்களினுடைய இடத்துக்கு போய் அங்கே அவங்களுடைய சம்பளத்தை உயர்த்துவதற்கு நம்ம என்ன பண்ணணும், அப்படி அவங்க அன்றாடம் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிற மாதிரி அவங்களுடைய சம்பளமும் ஒரு கட்டமைப்பில் இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா சம்பளம் வாங்குறவங்க மது அருந்தி அதை வீண் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம பணத்தை சரியாக செலவு பண்ணி அதை நம்ம சம்பாதிக்கிற பணத்தை நல்ல ஒரு நோக்கத்துக்காக செலவு பண்ணணுங்கிற ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும். அதான் மதுக்கடைகள், அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுனா இன்னும் வேறு எங்கெங்கெல்லாம் மக்கள் தேவையில்லாமல் செலவு செஞ்சு தங்களுடைய உழைப்பில் வந்த ஊதியத்தை வீணடிக்கிறாங்களோ அவங்களுக்கு சரியான விழிப்புணர்வு நம்ம அரசு மூலமாக ஏற்படுத்தணும். அதுவும் குறிப்பாக எல்லா இடங்கள்லையும் உலகம் முழுக்கவே நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாம் ஒன்றிணைச்சு ஒருங்கிணைச்சு நம்ம இன்றைக்கி ஒரு வளர்ச்சியில் நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இது பற்றின விழிப்புணர்வை நம்ம கண்டிப்பாக உலகம் முழுக்க ஒரு ஆய்வாகவோ இல்லை ஆராய்ச்சியாகவோ நம்ம எடுத்து பண்ணலாம். அப்படி பண்ணணும்னா என்ன ஆகும்னா, கண்டிப்பாக மக்கள் மத்தியில் தாங்கள் செய்கிற தவறு என்ன, தவறான சூழ்நிலைகள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்னென்ன, இது எல்லாத்தையும் கண்டறிஞ்சு அவங்க தங்களுடைய தவறை தாங்களாகவே திருத்தி கொள்வாங்க. அடிப்படை அப்படி எல்லா மனிதருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் அடிப்படைன்னு பார்த்துட்டோம்னா இது ஒரே ஒரு விஷயந்தான். எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அந்த சம்பாதிக்கிற பணத்தை எங்கே கொண்டு போய் விரயம் பண்ணுறாங்க, நல்ல வழியில் விரயம் பண்ணுறாங்களா அல்லது தவறான வழியில் விரயம் பண்ணுறாங்களா, இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இருக்குது எல்லா இடங்களிலும் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக மக்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு அவங்க முனைப்பு காட்டுவாங்க. அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆய்வு கருத்து. இதை நீங்கள் யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கேட்டு பார்க்கலாம். இன்னொன்று, என்னுடைய காணொளிகள் பார்க்கக்கூடியவங்க, ரசிக்கக்கூடியவங்க என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அரசியலுக்கு வரலாம்ல, அதாவது அரசியலுக்கு வரலான்னா ஏதாவது ஒரு கட்சியில் இணைஞ்சோ அல்லது இப்போ ஒரு வேளை என்னுடைய குழுவில் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு இந்த குழுவில் யாராவது மக்கள் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு நீ தனியாக கட்சியாக இது பண்ணி அரசியலுக்குள்ளே வரலாம். அந்த மாதிரி வந்தால் ஏன்னா படித்தவங்க வந்தால் இன்னும் நல்லா பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எல்லோரும் சிந்திக்கக்கூடியதான், படித்தவங்க வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு சிலர் தான் கேட்டாங்க. அது கேட்கும்போது அரசியல் துறையை தவறாக புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கண்ணோட்டம். அதை நம்ம அந்த துறைக்குள்ளார இருந்து நம்ம எதையும் சரி செய்ய முடியாது. எந்த ஒரு குறைபாட்டையும் எந்த ஒரு பிரச்சனையும் அந்த துறைக்குள்ளார போயிட்டு வேலையில் அந்த துறையிலோடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருந்து பணிபுரிஞ்சாவோ அல்லது சேவை செஞ்சாவோ எந்த ஒரு தீர்வையும் நம்ம கொண்டு வர முடியாது. நம்ம வெளியில் வந்து அந்த ஒவ்வொரு துறையை பற்றி நம்ம புரிதல் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு அதனுடைய குறைகளை நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம ஒரு துறை பணம் சம்பாதிக்கிறதுக்கோ அல்லது சேவை மூலமாக இது பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அதில் போய் நம்ம உக்காந்துக்கிட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது. நாம் அதை திருத்த தான் பார்க்கணும், மேம்படுத்த பார்க்கணும். அதனுடைய சூழ்நிலை என்னங்கிறத ஆராய்ஞ்சு அதனுடைய கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு ஆய்வுகளை மேற்கொள்ளணும். ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது ஏற்கனவே நிறைய மக்கள் அதில் இருக்க ஒரு அமைப்பாக இருக்குது. அது அவங்களுக்கு கட்டமைக்க தெரியல, மேம்படுத்த தெரியல. கட்டமைப்பை மேம்படுத்துகிறதோ அல்லது முன்னேற்றவோ நிறைய யோசனைகள் அவங்களால யோசிக்க முடியல. காரணம் என்னென்னா, எல்லா விஷயங்களுக்கும் எல்லா விதமான குறைபாடு பிரச்சனைகளுக்கும் ஒரு மூல காரணம் இந்த ஆரோக்கியம்தான். என்னென்னா கண்ட இடத்துக்கு சுற்றுவாங்க, கண்ட இடத்துக்கு யார் யாருக்கோ வேலை பார்ப்பாங்க, சேவை செய்வாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய உடம்பை பார்த்துக்க மாட்டாங்க. அப்போ என்னன்னா முதல்ல மூல காரணமாக இருக்கிறது உடல் ஆரோக்கியம் தான். அந்த உடல் ஆரோக்கியத்தை எல்லா துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களும் முதல்ல மேம்படுத்திக்கிட்டா, நான் அதனால தான் இந்த காணொலியில் அந்த உடல் வளர்ச்சி இருக்கிற வரைக்கும் உணவு எடுத்துக்கிட்டே இருக்கணும். அரசியலாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த துறையாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான உணவை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த உடல் வளர்ச்சி முடிஞ்சிருச்சுன்னா நரம்பு சம்மந்தமாக ஒரு நரம்பு ஒரு சரியான பாதையில் கட்டமைக்கப்பட்டுருச்சு, அது இனிமேல் பிரச்சனை ஆகாது, அவங்களோட சிந்தனை அவங்களோட எண்ணங்கள் எதுவும் வந்து தவறான பாதைக்கு போகாது அப்படிங்கிற ஒரு நிலமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதன் பிறகு அவங்க ஒரு நல்வழியிலேயே வந்துடுவாங்க எந்த ஒரு மனிதராக இருந்தாலும். ஆனால் அதனுடைய உடல் வளர்ச்சி இருக்கிற காலத்தில் என்னென்னலாம் வந்து தவறான பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கிறாங்களோ அதுதான் அவங்களுடைய எதிர்மறையான சிந்தனைக்கு காரணமாக இருக்குது. இது நீங்கள் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயந்தான் இது. முன்னாடி காலத்தில் தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி அப்படி நம்ம முன்னாடி முன்னோர்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையினுடைய பாவனைகளை எடுத்து பார்த்துட்டோமா இந்த ஒரு விஷயத்தை தான் அதில் சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த வளர்ச்சி இருக்கிற காலத்துக்கட்டத்தில் நான் நல்லா சாப்பிட்ணும், நல்லா ஆரோக்கியமானதெல்லாம் சாப்பிட்ணும், ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் எவ்வளோ இருந்தாலும் அவ்வளோ நிறைய சாப்பிட்ணும். அப்படி இருந்ததுன்னா நேரங்காலம் தெரியாமல் சாப்பிட்ணும். அதனால தான் ஒரு இடத்துல குடில் அமைச்சு ஒரு நிலையாக உணவுக்கு வந்து முக்கியம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இடையில அது இறங்கி போயிடுச்சு. மறுபடியும் அதை நம்ம முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகணும். சும்மா நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறதுனால மட்டும் அது முன்னேறிடாது. அதுக்கு முன்னேற்றத்துக்கு தேவையான அந்த யோசனைகள் நம்ம கொடுத்தா மட்டும்தான் எந்த ஒரு துறையும் நம்ம அது வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக முடியும். ஏற்கனவே நம்ம இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எடப்பாடி மற்றும் ஸ்டாலின் தலைமையிலான கட்சிகள், அதே மாதிரி வரக்கூடிய புது கட்சிகள் இவன் நல்லாவே வந்து ஒரு எந்தூசியாஸ்டிக்னு சொல்லுவாங்க, ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க. நல்லா ஒரு விஷயங்கள் கிடச்சுன்னா அதை உடனே அமல்படுத்தி மக்களை ஒரு அழிவு பாதையிலேருந்து ஒரு நல்ல பாதை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வரதுக்கு அவங்க எல்லாமே ஆர்வமாக இருக்கிறாங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு நாம் வாய்ப்பு கொடுக்கணும். அவங்களுடைய வாய்ப்பை நம்ம தட்டி பறிக்கக்கூடாது. அப்படி ஒருத்தருடைய வாய்ப்பை நம்ம தட்டி பறிச்சுக்கிட்டே போனோம்னா வாய்ப்பு அப்படிங்கிறது பறி போயிடுச்சு அப்படின்னா யார்கிட்டையும் அந்த வாய்ப்பு ஒரு நிலையாக நிற்காது, குழப்பங்கள் ஏற்படும். இன்னொன்று, அந்த குழப்பங்கள் மூலமாக நம்ம சமூகம் வந்து சுக்குநூறாக அந்த ஒற்றுமையை விட்டு ஒற்றுமைங்கிற ஒரு நிலையிலிருந்து உடஞ்சி போய் ஆளுக்கு ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சிடுவாங்க, அலைய ஆரம்பிச்சிடுவாங்க. அது மிக மிக மோசமான ஒரு செயல். அந்த செயலை தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நமக்கு கொடுத்துட்டு போச்சு. அதை நம்ம இப்போ மாற்றி கட்டமைச்சிட்டு சரியான பாதையை கட்டமைச்சிட்ருக்கோம். அதனால் அந்த அரசியல் துறையாக இருக்கட்டும் அல்லது அரசாங்க சம்மந்தமான விஷயமா இருக்கட்டும், அதில் நல்லா அனுபவம் பெற்ற வல்லுநர்கள்னு நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு இங்கே அதிமுக திமுக கட்சியே இருக்கட்டும், அவங்க எல்லாமே 40-50 வருடங்களுக்கு மேலே அவங்க அந்த அனுபவத்தில் இருக்கிறாங்க. அவங்க செய்ய செய்ய அவங்கக்கிட்ட நம்ம சொன்னால் அந்த நடக்கக்கூடிய வேலை நாமளாக போய் செய்யக்கூடாது. நமக்கு ஒரு யோசனை தோணுச்சுன்னா அது அந்த யோசனை தெளிவானதாக, ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு அது நம்ம மக்களுக்கு நடைமுறையில் செயலாக்கத்துக்கு உகந்ததா அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு அது யார்கிட்ட சொன்னால் அதை வந்து சரியாக செஞ்சு முடிப்பாங்களோ அவங்கக்கிட்ட நம்ம விட்டுறணும். அதை விட்டுட்டு நாமளாக வந்து எல்லா விஷயத்துக்கும் என்ன சொல்கிறதுன்னா விதைக்கிற காலத்தில் சும்மா இருந்துட்டு அறுவடை காலத்தில் அருவா தூக்கிட்டு அலைஞ்ச கதையாக அந்த அரசியல் கட்சியெலாம் தொடங்கி அதை வளர்த்து மக்களை ஒன்று திரட்டி ஒரு நல்ல பாதைக்கு கொண்டு வர அந்த 1950 56 அந்த காலகட்டங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு காலத்தில் இதெல்லாம் ஆரம்பிக்கிறத விட்டுட்டு என்னென்னா திடீர் திடீர்னு வந்து முளைச்சிட்டு இருந்தாங்கன்னா புது புது கட்சிகள் நான் சொல்கிறேன், என்ன ஆகுனா நீங்கள் என்றைக்கும் வளர மாட்டீங்க. இன்னொன்று, நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு சிந்தனைகள் ஒரு செயலாக்கமாக வந்து உருமாற்றம் அடையாது. பெரும்பான்மையாக என்ன ஆகும்னா தோல்வியில் தான் முடியும். அதனால் மக்களை போய் சந்திங்க, யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அறியாமையில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கறதுக்கான முடிவுகள் ஆய்வுகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அரசியல் கட்சியை தொடங்குங்க. அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு அடிப்படை கட்டமைப்பு இருந்தால் மட்டும்தான் ஒரு அரசியல் கட்சியோ இல்லை அரசியல்லையோ நம்மளால் வந்து ஒரு நம்மளை நிலைநிறுத்திக்க முடியும். மற்ற வேறு எந்த வழியும் வந்து நமக்கு ஒரு அடிப்படையான விஷயத்தை நமக்கு கொடுக்காது. நம்மளை காலவாரி விட்டுரும். கண்டிப்பாக நம்மளை நம்பிக்கை துரோகம் பண்ணும், காலவாரி விடும், முதுகில் குத்தும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அந்த அரசியலுங்கிறது எனக்கு ஒத்து வர்றது என்னென்னா ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிகள் மட்டும்தான். அதுதான் ஏன்னா நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு இது மட்டும்தான் தெரியும். அதனால் நான் அதில் எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு வழியில் என்னுடைய கருத்துக்களை அரசாங்கம் ஏற்கக்கூடிய ஒரு முன்னேற்ற தளத்துக்கு நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். 2016 2017 அந்த காலகட்டத்தில் என் கருத்துக்களை நான் தெரிவிக்க ஆரம்பித்ததும், அதன் பிறகு ஒரு 2019 2020 அதுக்கு மத்திய அரசு ஏற்க ஆரம்பித்ததும், அதுக்கப்புறம் அவங்க ஏற்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டு அதை செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல்களை அடிப்படையை வச்சு நான் என்னுடைய தரப்பில் ஆய்வுகளை மேம்படுத்தினதும் இப்போ அதுவே வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு முன்னேற்றத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக எதிர்காலத்தில் என்னுடைய தரப்பில் என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அதனால் என்னுடைய காணொலிக்கு நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உங்கள் ஒத்துழைப்பு, புது சப்ஸ்கிரைபர்ஸ், நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்னு சொல்லக்கூடிய புது சந்தாதாரர்கள், இவங்களை எல்லாத்தையும் நான் வந்து எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி என்னுடைய கருத்துக்கும் எதிர்கருத்து இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், எல்லா மாற்று கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை நான் ஏற்கக்கூடியது. இது மாதிரி பல வகைப்பட்ட காணொளிகளோட உங்களை நான் அடுத்தது நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி என்னுடைய காணொலியை பார்க்க சொல்லுங்கள். பார்த்தா தான் அவங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு, ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு யோசனைகள், புது புது சிந்தனைகள் வரும். கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.